திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியை விமர்சித்து அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY அறிக்கை வெளியிட்டதற்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பதிலறிக்கை வெளியிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அதில் மக்கள் நலத்திட்டங்கள் மூலம் திராவிட மாடல் அரசு பெண்களிடம் பெற்றிருக்கும் அபரிவிதமான செல்வாக்கை கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் விழிபிதுங்கி தனது டெல்லி எஜமானர்கள் வழியில் பொய்களையும் அவதூறுகளையும் அள்ளி கொண்டு வந்து அரசியல் செய்ய பார்க்கிறார் பழனிசாமி. நாடு போற்றும் 4 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு மக்களிடம் பெற்றிருக்கும் அபரிவிதமான செல்வாக்கை கண்டு விரக்தியின் உச்சத்திற்கே சென்றிருக்கிறார் பழனிசாமி. திமுக மக்களிடம் அடைந்துள்ள செல்வாக்கால் 2026 தேர்தலில் மட்டுமல்ல, இனி எந்த தேர்தலிலும் அதிமுகவிற்கு தோல்விதான் என்றும் வயிற்றெரிச்சலில் வடிகட்டிய பொய்களை திரட்டி புலம்பி இருக்கிறார் EDAPADI PALANISAMY. முதலமைச்சர் MK.STALIN தனது நிர்வாகத்திறனால் இன்றைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யாமல் இழுத்தடித்த இழிவான ஆட்சியல்ல இது. பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபடுபவர் எவராக இருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாத வகையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் ஆட்சி இது. கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் குற்ற நடவடிக்கைகள் குறைந்து வருகின்றன. கடந்த 12 ஆண்டுகளில் 2024ஆம் ஆண்டில்தான் கொலை சம்பவங்கள் குறைவாக நடந்திருக்கின்றன. கொலை குற்ற விகிதம் 1 லட்சம் மக்களுக்கு தேசிய சராசரி 2.2 என்றால் தமிழ்நாட்டில் அது 1.1 குறைந்திருக்கிறது. அதிமுக ஆட்சியில் எடுக்கப்பட்ட குற்ற தடுப்பு நடவடிக்கைகளை விட மிக தீவிரமான நடவடிக்கைகள் திமுக ஆட்சியில் உறுதியாகவும் விரைவாகவும் எடுக்கப்படுகின்றன. 4 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி மக்களிடம் பெற்றிருக்கும் அபரிவிதமான செல்வாக்கை கண்டு பொறுக்காமல் பிதற்றும் பழனிசாமியின் கபட நாடகங்கள் மக்களிடம் ஒரு நாளும் வெற்றி பெறாது என RS Bharathi தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.